ஒரு ஊர்ல சிவகாமி பாட்டின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அந்த சிவகாமி பாட்டியோட வேலையே தினமும் வடையை சுட்டு விற்கிறது தானா. அன்னைக்கும் வடையை சுட்டுட்டு கூடையில எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கடத்தெருவுக்கு போறதுக்கு ரெடியா இருந்தாங்களா நம்ம சிவகாமி பாட்டி. அன்னைக்கும் அதே காக்கா வந்து திருப்பியும் ஒரு வடையை தூக்கிடுச்சான். காக்காவை பார்த்து கேட்டாங்களாம் சிவகாமி பாட்டி, ஏன் காக்காவே தினமும் என்னோட உழைப்ப நீ திருடுறியே, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த காக்கா சொல்லிச்சான், சரி பாட்டி, நான் உன் வடைய தூக்கல, அதுக்கா பதில் நான் எண்ணெய் சட்டி வச்சு உழைச்சி சம்பாதிச்சு வடையா சுட்டு சாப்பிட முடியும், எனக்கு தேவைன்னா எடுத்துக்க தானே முடியும், என்ன பாட்டி நீ சொல்றது அப்படின்னு சொல்லி பாட்டியை பார்த்து காக்கா சொல்லிச்சான். அதுக்கு சிவகாமி பாட்டி சொன்னாங்களாம், இரு இரு, என்னோட உழைப்ப நீ எப்படி திருடுறியோ அதே மாதிரி உன்னோட உழைப்ப திருடுறதுக்கும் ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி சிவகாமி பாட்டி காக்காவை பார்த்து சொன்னாங்களாம். அப்படி வரும்போது பார்த்துக்கலாம் பாட்டி, இப்ப நான் கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி பாட்டிக்கு டாட்டா சொல்லிட்டு பறந்து போச்சான் அந்த காக்கா. அப்படியே நேரா போய் ஒரு மரத்துல உட்காந்து வடைய சாப்பிட ஆரம்பிச்சுதான். அந்த பக்கமா வந்த நரி ஒண்ணு எப்படியாவது காக்கா கிட்ட இருக்கிற வடைய நம்ம ஆட்டைய போட்டுட்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி காக்கா கிட்ட போச்சான். ஏ காக்கா, இங்க பாரு, என்ன நான் கீழே இருக்கேன், என்ன பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். காக்கா உடனே கீழே பார்த்து என்ன நரி அப்படின்னு கேட்டுச்சான். உடனே நரி என்ன சொல்லுச்சான், காக்கா எனக்கு ஒரு பாட்டு கேட்கணும் போல இருக்கு, நீ பாட்டு பாட, எனக்காக ஒரே ஒரு தடவை பாட்டு பாட அப்படின்னு சொல்லுச்சான். பாட்டு தானே, தோ பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடையை எடுத்து காக்கா காலில் வச்சுட்டு காக்கான்னு பாடுச்சான். உடனே அந்த நரி என்ன பண்ணுச்சான், அடடா இது இப்படி போயிட்டு இருக்கே, சரி எப்படியாவது இந்த வடையை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி காக்கா எனக்காக ஒரு டான்ஸ் ஆட அப்படின்னு சொல்லிச்சான். அட என்ன இந்த காக்கா உஷாரா இருக்கே, இதை எப்படி நம்ம ஏமாத்துறது அப்படின்னு முடிவு பண்ண நரி ஒரு தந்திரம் பண்ணுச்சான். காக்கா காக்கா எனக்காக இந்த ஒன்னே ஒன்று, என்ன இந்த ஒன்னே ஒன்று, இதுக்கப்புறம் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி காக்கா கோவமாவே கேட்டுச்சான். உடனே நரி சொல்லுச்சான், இல்லை இல்லைப்பா, நீ டான்ஸ் ஆடுற சூப்பரா இருந்துச்சு, பாட்டும் பாடுன அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்காக டான்ஸ் ஆடிட்டே பாட்டு பாட அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். உடனே அந்த நரி கேட்டதை வச்சு அந்த காக்காவும் யோசிக்காம தன்னை புகழ்ந்த பேசுனதுனால உடனே டான்ஸ் ஆடிக்கிட்டே பாட்டு பாடுச்சான். அது வாயில இருக்கிற வடை கீழே விழுந்துருச்சான். உடனே அந்த நரி அந்த வடையை எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யாரோட உழைப்பையும் நம்ம திருடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது அந்த பாட்டி கிட்ட இருந்து வடைய ஆட்டையை போட்ட காக்காவும் நிம்மதியா சாப்பிடல இல்லையா? அந்த பாட்டி கிட்ட போயிட்டு நின்று காக்கான்னு கத்திருந்தாலே காக்காக்கு வடை கிடைச்சிருக்கும். அதை விட்டுட்டு தினமும் பாட்டியை வெறுப்பேத்தி வடையை எடுத்துட்டு போனதுனால காக்காக்கான பனிஷ்மெண்ட்டு கண்டிப்பாக கிடைச்சிது. உடனே ஒரு சிலருக்கு யோசனை வரும், காக்கா கிட்ட இருந்தும் நரி வடைய நேர்மையான முறையில் வாங்கலை, அப்போ அந்த நரிக்கு என்னாச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. அதை அடுத்த கதையில பார்ப்போம். நரியும் படாத பாடு பட்டுடுச்சுங்க.